அருமையானவர்களே, ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக வந்திருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாதம் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கும் மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதம் தேவன் நமக்கு பெருக்கத்தின் மாதம் என்று கொடுத்திருக்கிறார். எனவே இந்த மாதம் பெருக்கத்தின் மாதம். இந்த பெருக்கத்தின் மாதத்திலே நீங்கள் பெருகுவீர்கள். தேவனுடைய பெருக்கத்தை உங்கள் வாழ்க்கையிலே அனுபவிப்பீர்கள். ஆமென். பாருங்க, 107ஆம் சங்கீதத்துல ஒரு அருமையான வசனம், 38ஆம் வசனம், அதை தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை நான் படிக்கிறேன். அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருகுகிறார்கள், அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார். அப்ப முதல் என்ன போட்டிருக்கு? அவர்களை ஆசீர்வதிக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், இல்லைங்களா? அப்ப நம்மை ஆசீர்வதிக்கிறது அவருக்கு மிகவும் பிரியமான விஷயம். எனவே இந்த மாதம் நீங்க தேவனை ஆசீர்வதிக்கிறவர் என்கிற கண்ணோட்டத்தில் பார்க்க போகிறீர்கள். தேவன் ஆசீர்வதிக்கிறவர். அவர் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது நாம் ஆசீர்வாதமாக இருப்போம். ஆமென். அவர் மொத மொத எடுத்து சொன்னது என்னன்னா, நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்னு ஆசீர்வதித்தார். ஆமென். எனவே இந்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்திலே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்க அனுபவிப்பீங்க. எந்தெந்த காரியங்கள் ஆசீர்வாத குறைவு இருக்கிறதோ இந்த மாதம் தேவனுடைய ஆசீர்வாதம் பரிபூரணத்தால் விளங்கும். நீங்கள் அவருடைய ஆசீர்வாதத்தை அனுபவிப்பீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டானதையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். அவர் ஆசீர்வதிக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா, மிகுதியும் பெருகிறார்கள். அப்ப அங்க ஒரு பெருக்கம் உண்டாகுது. அப்ப கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவங்க மேல இருக்கனால ஒரு பெருக்கம் உண்டாகுது. அப்ப இந்த மாதம் நீங்கள் பெருகுவீர்கள். நீங்க ஒரு பெருக்கத்தை அனுபவிப்பீர்கள். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பேன், இல்லையா? அப்ப நீங்க பெருக்கத்தை அனுபவிப்பீங்க, அதே நேரத்துல நீங்க பெருகுவீங்க. வலதுபுறமும் இடதுபுறமும் இடம் கொண்டு பெருகுவீர்கள். தேவனுடைய பெருக்கத்தை இந்த மாதம் அனுபவிக்க போகிறீர்கள். ஏனென்று சொன்னால் அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதே. அடுத்து போட்டிருக்கு, அவர்களுடைய மிருக ஜீவன்களை குறையாதிருக்க பண்ணுகிறார். அப்படின்னா அவர் பெருக்கத்தையும் கொடுக்கிறாரு, அதே நேரத்துல குறைவில் நம்மை விடாம குறையாதிருக்க பண்ணுகிறார், இல்லைங்களா? அப்ப நீங்க இங்கிலீஷ்ல இதை படிக்கிறப்ப அவர்களை செழிக்க செய்தார்னு போட்டிருக்கு. பெருக்கத்தை அடைய செய்தாராம், பெருக்கத்தை அனுபவிக்க செய்தாராம், அதே நேரத்துல அவங்களை செழிக்க செய்தாராம்.
அப்ப இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறதுனாலே நீங்கள் பெருக்கத்தை அனுபவிப்பீர்கள். அதே நேரத்தில் வீண் செலவுகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்காது. ப்ராஃபட்டிக்கா சொல்றேன், வீண் செலவுகள் உங்களுக்கு இருக்காது. என்ன பிரதர், என்னத்துக்கு வைரல் ஃபீவர் அது இதுன்னு வீண் செலவு தான், ரிப்பேர் மேல ரிப்பேர் ஆகுது பொருட்கள். ஆண்டவர் சொல்றாரு, குறையாத இருக்கிற பண்ணுகிற தேவன் நான். ஆமென். அப்ப தேவன் உங்களை செழிக்க செய்வார். இந்த மாதம் இதுவரை இல்லாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில இந்த மாதம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அனுபவிப்பீங்க, அவருடைய பெருக்கத்தை அனுபவிப்பீங்க, அவருடைய செழிப்பு அனுபவிப்பீங்க. ஆண்டவர் என்ன வித்தியாசமா இந்த மாதத்துல நடத்திட்டாரு, என்ன நான் இதுவரை எதிர்பார்த்திராத அளவுக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு. அதுவே உங்கள் சாட்சியா இருக்க போகிறது. அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியாய் பெறுகிறார்கள். அவருடைய மிருக ஜீவன்களை குறையாதிருக்க பண்ணுகிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறது. கர்த்தர் உங்களையும் உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டானது எல்லாவற்றிலும் அவருடைய ஆசீர்வாதத்தை அனுப்பி உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள், பெருகுவீர்கள், செழிப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.